அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் அடுத்தடுத்து அதிகப்படியான சட்டங்களை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. பொதுவாக வாகனம் ஓட்டுபவர்களுக்கு பார்க்கிங்கில் இருந்து எப்படி வண்டி ஓட்டணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி அதிகப்படியான சட்டங்களை வந்து கவர்மெண்ட்ல இருந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதை நம்ம ஆளுகளை சில சமயங்கள் பல பேர் வந்து தவறு செஞ்சு அதுக்கான அபராத தொகையை வந்து கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக இதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு வேணும். சில தினங்களுக்கு முன்னாடி வந்து அதிகப்படியான நம்ம மக்கள் வந்து அபராதம் பண்ணியிருக்காங்க சில விஷயங்கள்னால. அதை கவர்மெண்டே வந்து மக்களுக்கு மறுபடியும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து மக்களுக்கு, சவுதியில உள்ளவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும். இதை இந்த வீடியோ முழுசா பார்த்து இந்த மாதிரி தவறை செஞ்சு நீங்க அபராத தொகை கட்டுறதுல இருந்து நீங்க உங்களை நீங்களே பாதுகாத்துக்கோங்க. வாங்க என்னென்ன டீட்டெயிலே பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியாவில் போடுற சட்டங்களை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த சட்டங்கள்ல சில பேர் மீறுறனால அதுக்கான அபராத தொகை வந்து அதிகமாக வசூல் விதிச்சுக்கிட்டே இருக்காங்க. மக்கள் பல பேர் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல கடந்த ஒரு வாரத்துல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு கேஸ் வந்து பதிவாகியிருக்கு. எதனால அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காண்டி ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து காரை பார்க்கிங் செஞ்சதுக்காக இத்தனை பேரும் ஒரு வார காலத்துல வந்து சவுதி அரேபியா முழுவதும் ரெண்டாயிரத்துக்கு அதிகமான மக்களை வந்து இந்த இந்த மாதிரி தவறு செஞ்சிருக்காங்க. இந்த தவறுக்கு தண்டனையா வந்து காரை பறிமுதல் செஞ்சது இல்லாம அவங்க மேல ஒரு அபராத தொகையை விதிச்சிருக்காங்க. இதனால கவர்மெண்ட்டே இப்போ வந்து அதை மறுபடியும் வந்து எல்லாருக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது போல தவறுகளை வந்து திரும்ப திரும்ப செய்யக்கூடாது, அப்படி திரும்ப செய்யறங்கிற பட்சத்துல அபராதத்தை வந்து அதிகமாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம மக்கள், கார் ஓட்டுற மக்கள் என்ன ஒரு எமர்ஜென்சியா இருந்தாலும் சரி, பார்க்கிங் பண்ணையில இது மாற்றுத்திறனாளிக்கு உள்ளதா அப்படிங்கிறத பார்த்து வண்டியை பார்க் பண்றது சிறப்பு. ஏன்னா மாற்றுத்திறனாளிக்கு உள்ளதுன்னா இங்கே ப்ளூ கலர்ல சேர்ல உட்கார்ந்த பக்கத்துல போர்டு போட்டிருப்பாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மேக்சிமம் அதை ஃபாலோ பண்ணிக்கங்க இன்ஷால்லா. கண்டிப்பா இந்த வீடியோவை பகிருங்க, நண்பர்களுக்கு யாராவது பயன்படலாம். மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.